ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸான சீரியல் சிறகடிக்க ஆசை. அண்ட் அந்த சீரியலில் ரோகிணிக்கு ஃப்ரெண்டாக ஸ்ருதி நாராயணன். அண்ட் இவங்களோட இப்போ ரீசெண்டாக ஒரு லீக்டு வீடியோ ட்விட்டர் ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது. அண்ட் அது இவங்க இல்லை, அவங்களோட ஃபேஸ் மார்ஃபிங் பண்ணி இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்த பார்க்குறாங்க, அவங்களோட இமேஜை ஸ்பாயில் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க சைட்லேருந்து இந்த நியூஸ் வந்திருக்கு. அண்ட் சிறகடிக்க ஆசை சீரியலில் இவங்க ஒரு நல்ல கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் நிறைய ஷோவில் இவங்க இருந்திருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் இவங்களும் ஒரு மெயின் ரோல் தான். ரோகிணியோட ஃப்ரெண்டா நடிச்சு அண்ட் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் இவங்க இன்னும் நிறைய சீரியல்ல பெரிய பெரிய ஆக்டர்ஸா மாறணும் அண்ட் நிறைய படத்தில் நடிக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய கனவுகளோட இருக்காங்க. அப்படி இருக்க இந்த நேரத்தில் இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு, இவங்களோட இமேஜ் ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் சீக்கிரமே அவங்க சைட்ல இருந்து அபிஷியலான உண்மையை வெளியிடணும். பட் அவங்க ஃபேன் சைட்ல இருந்து இது ஃபேஸ் மார்பிங் தான், எடிட்டர் நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ இப்போ ரீசெண்டா நிறைய ஆக்ட்ரஸ்க்கு இந்த மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா சடனா ஒரு ஆக்ட்ரஸை போட்டு இவங்களோட லீக்டு வீடியோ வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க இமேஜை ஃபுல்லா ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. அண்ட் இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், சீக்கிரமே அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அண்ட் இவங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணணும் இவங்க மேல இந்த மாதிரி பொய்யான நியூஸை பரப்புறதுக்கு. அண்ட் சிறகடிக்க ஆசை சீரியல் இப்ப செம்ம விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா ரோகிணி அவர்கள் வீட்டில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகி எல்லாருக்கும் ஹைப் எகிரிடுச்சு. ஓகே, ரோகிணியை நிஜமா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க விஜயா, அண்ட் இது கனவா இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ சிறகடிக்க ஆசை சீரியல் கண்டிப்பா டிஆர்பியில் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரியலில் நடிக்கிற Shruthi Narayanan Video பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.